ராஜமவுலி டைரக்ஷன்ல பிரபாஸ், அனுஷ்கா, ராணா, தமன்னா உள்ளிட்டோர் நடிச்ச baahubali இரண்டாம் பாக படம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வெளியாச்சு. படம் ரிலீஸ் ஆன பத்து நாள்லயே உலக அளவில் ஆயிரம் கோடி வசூலை செஞ்சிருக்கு. ஆயிரம் கோடி வசூல் செய்த முதல் இந்திய படம் பாகுபலிங்கிறது குறிப்பிடத்தக்கது. baahubali இரண்டாம் பாகம் ஆயிரம் கோடி வசூல் செய்ததில் ஒட்டுமொத்த படக்குழுவும் பெரும் மகிழ்ச்சியில இருக்காங்க. அஞ்சு வருஷமா பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்களுக்கு மறந்துடுச்சு. baahubali மாதிரி baahubali இரண்டாம் பாகம் படத்துல தமன்னாவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. அவங்க நடிச்ச பல காட்சிகளை ராஜமௌலி நீக்கிட்டாராம். இரண்டாம் பாகத்துல தமன்னா பேருக்கு தான் வந்து போயிருக்காங்க. baahubali இரண்டாம் பாக படத்தை பார்க்கிறவங்க எல்லாருமே பிரபாஸ், ராணா, sathyaraj, ramya krishnan ஐ புகழ்ந்து பேசுகிறார்களே தவிர யாரும் தமன்னாவை கண்டுக்கிறதே இல்லையாம். கிளைமேக்ஸே நான் தான், என்னாலதான் கிளைமேக்ஸ் காட்சியே வரும்னு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி தமன்னா பெருமை பொங்க பேட்டி கொடுத்தது எல்லாம் வீணா போயிடுச்சு. baahubali இரண்டாம் பாக படத்துல தன்னை டம்மியாக்கிய ராஜமௌலி மீது தமன்னா கோபத்துல இருக்கிறதா கூறப்படுது. ராஜமௌலியுடன் தமன்னா சண்டை போட்டதாக முன்பு செய்திகள் வெளியானதுங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.